இயக்குனர் ameer அவர்கள் நடித்த உயிர் தமிழுக்கு என்ற திரைப்படம் சமீபத்தில் வெளியானது. உயிர் தமிழுக்கு என்று பெயர் வைத்திருக்கிறாரே, திரைப்படத்தில் தமிழ் வழி கல்விக்காகவோ தமிழ் மீட்சிக்காகவோ கடுமையாக போராட்டம் நடத்துவாரா? சார்ந்த கதைக்களம் இருக்கிறதா என்று பார்த்தால், தமிழ் என்பது படத்தின் கதாநாயகனுடைய பெயர். அவரை காதலிப்பதற்காக, அந்த லட்சியத்திற்காக அரசியலில் இறங்குகிறார். அது தொடர்பான நையாண்டிகள் உள்ளிட்ட கதைக்களம்தான் இந்த திரைப்படம். அதாவது சத்யராஜ் அவர்களுடைய அமைதிப்படை பாணியில் படத்தை எடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் எடுத்தார்களா என்றால், படத்தின் நாயகனாக வருகின்ற ameer அவர்கள் வார்டு மெம்பராக நிற்கின்ற அண்ணாச்சி அவர்களுக்கு ஆதரவாக செல்கிறார். அங்கே கதாநாயகியை பார்க்கிறார். உடனே அவரை எப்படியாவது காதலிக்க வேண்டும் என்பதற்காக இவரே அந்த வார்டு மெம்பராக களத்தில் இறங்குகிறார். படத்தில் கதாநாயகியின் அப்பாவிற்கும் இவருக்கும் ஏற்படுகிற உரசல், அது சார்ந்து அவர் எதிரிகளால் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலையை இவர்தான் செய்திருப்பார் என்று கதாநாயகி நம்புகிறார். இதில் எப்படி மீண்டு இருவரும் இணைந்தார்களா என்பதுதான் இப்படத்தின் கதைக்களம். அதாவது அமைதிப்படை பாணியில். சாதாரணமாக அரசியல் படத்தின் நையாண்டி காட்சிகள் என்றாலே அதற்கு மிகவும் பொருத்தமானவர் சத்யராஜ் அவர்கள்தான். ஏனென்றால் அந்த கொங்கு தமிழ் அவருக்கே வரக்கூடிய இயல்பான நையாண்டி நக்கல், அது மட்டுமல்ல அவரது உடல் மொழி, அவரோடு சேர்ந்து ஐயா கவுண்டமணியும் இணைந்து விட்டால் அந்த படத்தின் ஒவ்வொரு காட்சிகளும் சர வெடியாகத்தான் இருக்கும். இதில் வைத்துக்கொண்டு திரைப்படத்தை உருவாக்க முனைந்திருக்கிறார்கள். ஆனால் அவரளவிற்கு இவர்களால் அனைத்து கட்சிகளையும் நையாண்டியோ நக்கலோ செய்ய முடியவில்லை. குறிப்பாக எதிர்க்கட்சியை மட்டும்தான் செய்ய முடிந்திருக்கிறது. ஆளும் கட்சியை இவர்கள் பாராட்டத்தான் செய்திருக்கிறார்கள். ஒருவேளை இவர்களின் கொள்கையும் கோட்பாடும் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லையோ என்னவோ. சமீபத்தில் இந்த படத்தை வெளியிட்டு பேசிய சீமான் அவர்கள், ஜாபர் சாதிக் வழக்கில் ameer அவர்களுக்கு எந்தவிதமான தொடர்பும் இருக்காது, அவரை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் என நட்பு பாராட்டி பேசினார். இது குறித்து பேட்டியளித்த ameer அவர்கள், 10 ஆண்டுகளுக்கு மேலாக நான் சீமான் அவர்களின் குரலாக ஒலித்திருக்கிறேன், அவரின் ஊதுகுழலாக இருந்திருக்கிறேன். ஆனால் அவரிடம் எனக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுதான் பிரிந்து வந்தேன் என்று சொன்னார். அவர் எப்பொழுது முப்பாட்டன் முருகன் வேல் என்று எடுக்க ஆரம்பித்தாரோ அப்பொழுதிருந்து நான் விலக ஆரம்பித்தேன் என்று சொல்கிறார். அமீரை பொறுத்தவரை எல்லா தளங்களிலும் இறை நம்பிக்கையோடு தான் பேசுவார். எனது இறை நம்பிக்கை தான் பல சிக்கல்களிலிருந்து என்னை காப்பாற்றி என்னை செயல்பட உதவியது. நான் மிகுந்த ஆன்மீகவாதி என்றுதான் எல்லா தளங்களிலும் பதிவு செய்வார். ஆனால் அதே சமயம் அரசியல் ரீதியாக அதே ஆன்மீகத்தை சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் எடுக்கிற போது எனக்கு முரண் ஏற்படுகிறது என்று வெளிப்படையாக சொல்கிறார். இதுவே மிகப்பெரிய முரணாகத்தான் இருக்கிறது. ஒரு இனம் அரசியல் ரீதியாக எழுச்சியுற வேண்டுமானால் முதலில் அது பண்பாட்டு எழுச்சியிலிருந்து தொடங்க வேண்டும் என்றுதான் வீரத்தமிழர் முன்னணி முருக வழிபாட்டை கையில் எடுத்தது Naamtamilarkatchi. இது உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்றால்.
கடவுள் மறுப்பு கொள்கையில் தீவிரமாக கொண்ட திராவிட கொள்கையோடு எப்படி உங்களால் சமரசம் செய்து கொள்ள முடியும்? கடவுளே இல்லை என்ற அடிப்படை கோட்பாடுகளை கொண்ட திராவிட கட்சிகளை ஏற்றுக்கொண்டு கடவுள் நம்பிக்கை கொண்ட நீங்கள் செயல்படுவீர்கள். ஆனால் ஒரு இனத்தின் பண்பாட்டு கலாச்சாரத்தை மீட்டெடுக்க போராடினால் அது உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதென்றால் இங்குதான் இவர்களது வேஷம் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அமீரை பொறுத்தவரை தனக்கு எப்போதெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் தமிழ் தேசியத்தின் அதனுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கையில் எடுப்பது, தேர்தல் நேரங்களில் வழக்கமாக திமுகவிற்கும் திராவிட இயக்கங்களுக்கும் ஆதரவாக குரல் கொடுப்பது என்பதுதான் கடந்த காலங்களிலிருந்து தொடர்ச்சியாக இருக்கிறது. அதனால்தான் அண்ணன் சீமான் அவர்கள் அமீரை ஆதரித்தும் கூட நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் பெரும்பான்மையோர் இதை எதிர்த்து சமூக ஊடகங்களிலே கருத்தை பதிவு செய்தார்கள். குறிப்பாக இதில் ஒரு காட்சி வருகிறது. படத்தின் முன்னோட்டத்தில் கூட அதை வைத்திருக்கிறார்கள். உங்களை போல காலில் விழுந்து நான் மந்திரி ஆகலை அப்படின்னு வச்சுருக்காங்க. ஒரு ஆளும் கட்சியின் எந்த எம்எல்ஏவும் முதல்வராக வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக தற்போது திமுக கட்சி இருக்கிறது, ஆளும் கட்சியாக இருக்கிறது. அதில் எந்த எம்எல்ஏவும் முதலில் முதல்வராவதற்கு தகுதி படைத்தவர்கள்தான். அந்த கட்சியும் அந்த கட்சியினுடைய தலைவர்களும் நினைத்து விட்டால் அந்த கட்சியைச் சேர்ந்த எந்த எம்எல்ஏக்களையும் முதல்வராக்க முடியும். நியமன உறுப்பினராக இருந்தாலே போதும், மிகவும் உயர்ந்த மந்திரி பதவியாக ஆகிவிடலாம். அதுதான் இங்குள்ள கட்டமைப்பு. ஒரு முதல்வரையோ முக்கியமான மந்திரிகளையோ ஏன் பிரதமரையோ கூட நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் மக்களுக்கு கிடையாது என்கின்ற உண்மையை கூட தெரியாமல் தான் இந்த அரசியல் படத்தை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள்.